என் தாயை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என்னோட தலைப்பு எண்ணத்தை பற்றி எண்ணத்தை சொல்ல. இந்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னால் நான் உள்ளே வரும்போதே வெங்கடேச ஐயா கேட்டார் என்கிட்ட, ஐயா ஏதாவது ஸ்லைடு இருக்கா, இல்லை பவர் பாயிண்ட் இருக்கா ஏதான்னு கேட்டாங்க. இந்த கொரோனாக்கு அப்புறமே ஸ்லைடு பவர் பவர் பாயிண்டெல்லாம் நிறைய வந்துருச்சு. ஆனால் நம்ம இன்னமும் அந்த சுருக்கமாக எழுதிக்கிட்டு வந்து பேசுகிறதுலே தான் இருக்கும். எதனால் சொல்கிறேன்னா, இந்த பவர் பாயிண்ட்டுன்னா அது வரும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை, எப்படி வள்ளுவர் எழுதியிருக்காரு பத்தியெல்லாம். அதில் பாருங்க எத்தனை துப்பாக்கியை போட்டிருக்காரு, எத்தனை துப்பாயை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நம்மளும் பார்க்கலாம். அப்புறம் கடைசியில தான் தெரியும், ஓ இது வந்து மலையை பற்றிய திருக்குறளா, எதுக்கு இந்த துப்பாரு துப்பாய துப்பாக்கி இப்படியெல்லாம் வருதுன்னு நம்மளே நினச்சிக்கிறோம். ஆனால் அது எனக்கிட்ட இல்லை, அது எனக்கு ஒரு வருத்தம் தான். அடுத்து சேகரையா என்கிட்ட கேட்கும்போதே நான் சொன்னேன், அப்போவே பட்டுன்னு சொன்னேன், எண்ணத்தை பற்றி எண்ணத்தை சொல்லணும். ஓகே, இதை நான் சார்கிட்ட அப்ரூவ் வாங்கிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவரே சொன்னார், ஐயா அன்னைக்கு அகத்தாய்வு பயிற்சி இருக்குது, இந்த அதில் வந்து எண்ணத்தை எண்ணம் ஆராய்தல் பயிற்சி இருக்குது, அதனால் எண்ணத்தை பற்றி நீங்கள் அந்த அகத்தாய்வு பயிற்சி வருகிறதெல்லாம் சொல்லிடாதீங்கன்னு சொன்னார். அப்போ எனக்கு தெரியும், நம்ம பல அகத்தாய்வு பயிற்சி அட்டன் பண்ணியிருக்கோம். ஐயாவே எல்லாம் சொல்லுவாங்க, எண்ணம் எப்படி எழுகிறது, எங்கேருந்து வருது, எதனால வருது, ஏன் வருது, எல்லாமே சொல்லிடுவாங்க. அப்போ ஐயா எல்லாமே சொல்லிட்டா எண்ணத்தை பற்றி நம்ம எண்ணத்தை சொல்கிறதுன்னு அப்போ கரெக்டான தலைப்பை தான் கொடுத்துருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் அப்போ தான் எனக்கே வந்துச்சு. அதனால் இந்த உலகத்தில் எண்ணம் தான் எல்லாமே உள்ளது. எண்ணத்துக்கு அப்பால் ஒன்றுமே இல்லை. நன்மையும் தீமையும் எண்ணத்தில் தான் இருக்குது. சிறிதும் பெரிதும் எண்ணத்திலே தான் இருக்குது. இன்பமும் துன்பமும் எண்ணத்தில் தான் இருக்குது. எண்ணத்தின் தாழ்வு ஒரு தனி மனிதனின் தாழ்வாக இருக்கும். அது பிறரோட தூண்டுதலாக எப்போதுமே இருக்காது. ஆனால் எண்ணத்தின் உயர்வு ஒரு தனி மனிதனின் உயர்வாக இருக்காது. அது வந்து அவனோட குடும்பத்தின் உயர்வாகவும், அவனோட சமுதாயத்தின் உயர்வாகவும், அந்த நாட்டோட உயர்வு, ஏன் உலகத்தோட உயர்வு கூட அதில் அடங்கி இருக்கு. எண்ணம் நடப்பது எல்லாமே நல்ல மனிதர்களின் எண்ண சக்தியால தான். இந்த உலகத்துல எல்லா நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது நல்ல மனிதர்களோட எண்ண சக்தி தான். எண்ணம் என்பது விதை, சொல் என்பது காய், செயல் என்பது கனி. நமக்கு நல்ல கனி கிடைக்கணும்னா நல்ல நல்ல விதைகளை, நல்ல நல்ல எண்ணங்களை போடணும். எண்ணம் என்ற உள சிகிச்சை மூலம் கேன்சர் வியாதியை கூட குணப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, நம்மளோட நோய் குணமாடி கொண்டிருக்கிறது, நேற்றை விட இன்னைக்கு மேன்மை அடைஞ்சிருக்கு, இன்னை விட நாளை மேன்மை அடையும். இந்த மாதிரி சங்கல்பம் மாதிரி எடுக்கும்போது நம்மளோட நோயை கட்டாயம் குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. இதே பயிற்சி தான் நம்மளுக்கு மகரிஷியும் கொடுத்துருக்காரு. இரண்டொழுக்க பண்பாடு, ஐந்தொழுக்க பண்பாடு, அருள் காப்பு, இதை எல்லாமே அது அந்த அடிப்படையில் தான் மகரிஷி கொடுத்துருக்காங்க. எண்ணம் சொல்லாகவும், சொல் செயலாகவும், செயல் நல்ல பழக்கங்களாகவும், நல்ல பழக்கங்கள் நற்குணங்களாகவும் பெற்ற மனிதன் நான் ஞானியாக வாழ முடியும்னு சொல்கிறாங்க. இதாவது தமிழ்நாட்டில் ஒரு பாட்டு கூட இருக்கு, நல்லார் ஒருவர் உள்ளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணங்கள் அன்பு, பாசம், கருணை, உண்மை, மலர்ச்சி, வளர்ச்சி, லட்சியம், குறிக்கோள், உதவி, ஆரோக்கியம் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் நீண்ட நாள் வாழ்வதாகவும் சொர்க்கத்தில் வாழ்வதாகவும் சொல்றாங்க. ஆசை, கோபம், கவலை, பயம், வறுமை, பொறாமை என்ற கெட்ட எண்ணங்கள் கொண்டவங்க நரகத்தில் வாழ்வதாகவும், அவர் மட்டும் இல்லாமல் அவர் குடும்பமும் அவரோட சமுதாயமும் நரகத்தில் வாழ்வதாக சொல்றாங்க. இதனால உயிராற்றல் வீணாகி அவங்களோட வாழ்க்கையோட வாழ்நாளும் கம்மியாகிறதா சொல்றாங்க. ஒரு தீய எண்ணம் தோன்றுனாவே அதை மறைத்து வாழ்வதும் அதை விரட்டுவதும் ரொம்ப கடினமான செயல்னு சொல்றாங்க. இதைத்தான் வள்ளுவர் உள்ளத்தால் உள்ள உள்ளுவலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வோம் என என்று குறள் மூலம் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் எவ்வளவு தேவையோ எது தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு வாழ்ந்தாவே உலகத்துல பஞ்சமா பாதங்கள் எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாங்க. உணவிற்காக பிற உயிரை கொல்லும் ஈர உயிரிலிருந்து மனிதன் ஆறாவது அறிவு வரை தீய உண்ணம் கொண்டவனாக தான் இருக்காங்க. இதுல அந்த ஓர் உயிர் தாவரமான தாவரங்கள் தான் அதுக்கு விதிவிலக்காக இருக்க முடியும். சிங்கத்தை விட புலி உருவத்திலையும் நிறத்திலையும் சிறந்தது தான். ஆனால் சிங்கம் வந்து தன்னோட உணவுக்காக மட்டும்தான் அது வேட்டையாடும். ஆனால் புலி அது எப்பப்பெல்லாம் அது வேட்டையாடுறதே அதோட தொழிலாக வச்சிருக்கு. அதனால தான் சிங்கம் காட்டுக்கு ராசா இருக்கிறதா சொல்றாங்க. எண்ணத்தின் வேகமும் இயல்பும் அறிந்தோருக்கு எண்ணமே இன்பமயம், எண்ணம் அமைதி பெறும்னு வேதாத்திரி ஒரு மாக்கோளம்ங்கிற கவிதையில வேதாத்திர மகரிஷி எழுதியிருக்காங்க. அது என்னன்னா, நம் குறிக்கோள்கள் பெரிதாக இருக்கலாம், அதை மனதில் வைத்து புலம்புவதை விட்டுவிட்டு அதற்காக முதல் படியான முதல் முதல் படியை எடுத்து வைக்கணும்னு சொல்றாங்க. ஒரு ஆ ஒரு ஆயிரம் கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முதல் கிலோமீட்டர் தான் அதோட அதை கடக்கிறது தான் முயற்சியும் பயிற்சியாக கொள்ளணும்னு சொன்னாங்க. விழிப்பு நிலையிலிருந்து வாழ்த்தும் போது பிறருடைய தீய எண்ணங்கள் ஒருபோதும் நம்மை அணுகாதுன்னு சொல்றாங்க. உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள், எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த இயற்கையில் உள்ள காலமும் வேகமும் உதவியாக இருக்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற அத்தனை பொருளுமே முன்னால் யாராரோ கண்ட கனவு தான். கப்பல், விமானம், ரோடு, காரு, கலைப்பொருள்கள், காவியங்கள், கட்டடங்கள் எல்லாமே அதுல இருந்து வந்தது தான். நம் எண்ணத்தை பொறுத்தே அறிவின் எல்லை அமைகிறது. உதாரணமாக சொல்லணும்னா ஒரு கல்லூரி பிரின்சிபால், அவருக்கு கல்லூரி பற்றி தான் சிந்தனை இருக்கும், கல்லூரியை பற்றியே நினைப்பில் தான் இருப்பார். திடீர்னு அவங்க மனைவி வந்து இன்னைக்கு சமைக்கிறீங்களான்னு கேட்டாங்கன்னா அதை பற்றி அறிவு இருக்காது. அதனால அவர் அறிவில்லாதவர் இல்லை, ஆனால் அவர் அறிவுள்ளவர் தான். ஆனால் சமையல்ல அறியாமல் இருக்கிறதுனால அவர் அறிவில்லாதவர்னு அவரை கண கருத முடியாது. எண்ணத்தை எண்ணத்தால் ஆராய ஆராய இயற்கை ரகசியங்கள் எண்ணத்துக்குள் காட்சியாகும். எண்ணத்தின் இவ்வுயர்வை இயற்கையே பேசுதென்று இதுவே உள்ளுணர்வு என்றும் இயம்புவார் அனுபவத்தோர். இது வந்து ஒரு மன மாக்கோல கதை கவிதை. இந்த ஒரு தவணை ஒரு ஆள் நியூஸ் பேப்பர் படிச்சிருந்திருக்காரு. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அதில் ஒரு செய்தி பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டார். என்னன்னா, அதில் அவரோட போட்டோ போட்டு இறந்ததா செய்தி வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே அவருக்கே ஒரு ஷாக், இது எப்படி நம்மோட போட்டோ போட்டு இப்படி வந்திருக்கேன்னு பார்க்கும்போது கீழே பார்த்தா ஒரு கொலையாளி மாண்டு விட்டார், ஒரு துரோகி மாண்டு விட்டார்னு இந்த மாதிரி அவரை பற்றி ஒரு அவராலே நம்ப முடியாத செய்தியாக இருக்குது. இது எதனால? நம்மோட பழக்க வழக்கம், நம்மோட எண்ணம், நம்மோட செயலால தான் இதெல்லாம் நடக்குதான்னு நினச்சிட்டு அதுல இருந்து அவரோட எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றி ஒரு நல்ல ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்திருக்கார். அவர் தான் நான் ஆல்பர்ட் ரோபல் நோபல்ங்கிறவர். அவர் பேரில் தான் ப்ரைஸும் கொடுக்குறாங்க. நம்ம மன்றத்துக்கெல்லாம் ஒருத்தர் வரமாட்டார், அவர் பேர் லோகு லோகநாதன். எங்களுக்கெல்லாம் நல்ல பழக்கம். சேதுராம சேராமன் ஐயா மூலம் தான் எனக்கே பழக்கம். நல்ல மனுஷன், ரொம்ப அமைதியானவர். ஆனால் அவருக்கு பயங்கர பயம். எது? பிளேனில் போகிறது. ஊருக்கு போகிறோம்னு நினப்பு வந்துட்டாவே அவருக்கு பயம் வந்துடும். ஒரு தவணை கூட முத்து சார்கிட்ட கூட்டி போய் அவர்கிட்ட சொ கொஞ்சம் அறிவுரை சொல்ல சொன்னோமா, ஐயா தான் சொன்னாங்க, அருள் காப்பு உங்களுக்கு போடுங்க, பிளேனில் போட்டுக்குங்க, எல்லாரையும் நல்லா இருக்கணும் போட்டுக்குங்க, அந்த மாதிரி எண்ணம் வச்சு நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் எதனால சொல்கிறேன்னா, கெட்ட எண்ணம் வேற வெளியில இருந்தும் வர்றதில்லை, நம்மளே உருவாக்கிக்கிறோங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல, எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போராம், எண்ணமே அதை நிர்வாகி உடையவன். இதுவும் மக்களுக்கு அது கவிதை தான். எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல, எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போராம், எண்ணமே அதை நிர்வாகி உடையவன். இந்த கவிதையை படித்த உடனே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, ஒரு கதாசிரியர், ஒரு நல்ல கதாசிரியர், வார இதழில் எழுதுகிறவர். அந்த மாதிரி ஒரு கவிதை கதை எழுதும்போது நல்லா போய்கிட்டதுக்கு அவரோட க கதையை எல்லாருமே படிப்பாங்களாம். ஒரு நாள் இவர் பால் வாங்க போகும்போது ஒரு பையன் அந்த வரிசையில் நின்றுன்னு சொல்லியிருக்கேன், ஐயா நீங்கள் உங்களோட கதை ரொம்ப சூப்பராக இருக்குது, அதோட முடிவு எப்படியா ஆக போகுது அப்படின்னு கேட்டானா. தம்பி நீ வார வாரம் படிக்கிற, நீனே தெரிஞ்சுக்க அப்படின்னு இருக்காரு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே இதை கேட்டு சொல்லியிருக்காங்க உங்க மனைவி கிட்ட. ஆமாங்க, நானும் நானும் கோயிலுக்கு போனேன், ஒரு அம்மா என்னை கேட்டாங்க, கதை நல்லா இருக்கு, அது முடிவு எப்படி ஐயா எழுத போகிறாங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்கு. இவர் இது எதுக்கு தெரிஞ்சுக்கிற இருக்காங்க, இது வந்து சுவாரஸ்யமாக போகிறதுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்ட்டு அவர் வேலையை பார்த்துருக்காரு. ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு. அங்கே போனால் அங்கே ஒரு டாக்டர் இருந்து கேட்டிருக்காரு, சார் உங்கள் கதை நல்லா போய்கிட்டு இருக்கு, அந்த முடிவு எப்படி சார் வரப்போகுது, அந்த அபர்ணா என்ன ஆக போகிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் நான் அந்த முடிவை பற்றியே சிந்திக்கலை, நீங்கள் என்ன சார் இதை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே இதை பற்றியே இது எல்லாரும் கேட்குறாங்க அப்படிங்கும்போது உங்கள் மனைவி சொல்லியிருக்காங்க, சரி நீங்கள் தான் முடிவு எப்படி எழுத போறீங்க அதையாவது என்கிட்ட சொல்லுங்கள், என்ன எல்லாரும் போல நீனுமே கேட்க ஆரம்பிச்சிட்டியே அப்படின்னு இருக்காரு. ஆமாங்க எல்லாருமே கேட்குறாங்க, எனக்கே கொஞ்சம் க்யூரியாசிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, முடிவை நல்லதாகவே முடிச்சு விட்டுருங்க, உழைச்சிட்டு போகிறா அப்படின்னு இருக்காங்க. இல்லை இல்லை சுபம்னு முடித்தா அதுக்கோட பவர் கம்மியாயிரும், அதனால நான் அந்த மாதிரி முடிக்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு இருக்காரு. என்னங்க எல்லாரும் சுபம்னு முடிங்க, நீங்கள் தான் அவளை கொல்ற மாதிரி முடிக்கணும் முடியும் அப்படின்னா இவர் ரொம்ப குழப்பத்தில் இருந்துட்டு ரெண்டு இது முடிவு எழுதியிருக்காரு. ஒன்று அபர்ணா நல்லான மாதிரியும், இன்னொன்று அபர்ணா இறந்த மாதிரியும் எழுதிட்டார். இப்போ இவருக்கு எதை கொடுக்கறது லாஸ்ட் பிரசம்னு ஒரு இருக்குது. அப்படி இருக்கும்போது கடைசியில் நைட்டில் தூங்கும்போது இவர் சரி நல்லாவே இருந்துட்டு போகுது, நம்ம கதையே மட்டம்னு நினச்சாலும் நினைக்கட்டும்னு நல்லதே கொடுத்துட்டார். கொடுத்தோன்னே அதுவும் வந்துடுச்சு வெளியில். வந்தோடனே ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு கார் வந்திருக்கு. காரில் இறங்கி இருந்து இறங்குன யாருன்னா அந்த டாக்டர். அப்புறம் டாக்டரோட மனைவி தான் அந்த கோயிலில் கேட்டவங்க. அடுத்து டாக்டரோட பையன் அந்த பால் வாங்குற இடத்துல கேட்டவங்க. என்ன இவங்க இறங்குறாங்க போது பின்னால் இருந்து ஒரு பொண்ணு இறங்கியிருக்கு. ஐயா நான் தான் அபர்ணா, ஹாஸ்பிட்டலில் இருந்தது நான் தான். நீங்கள் உங்கள் முடிவில் நீங்கள் இறந்ததை முடிச்சிருந்தா நான் என்னோட உளவியல் மூலியமாக நானே இறந்திருக்கல இறந்திருப்பேன், அப்படித்தான் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் சுபமாக முடிச்சதுனால இன்றைக்கி நான் உங்களை பார்க்குற அளவுக்கு இருக்கேன். இது வந்து கதைன்னு இல்லை, கதை கற்பனை எண்ணம்னு இல்லை, நம்ம ஒன்று ஒன்று நினைக்கிறதும் இந்த பிரபஞ்சம் பூரா பரவுதுங்கிறதுக்கு இந்த ஒரு கதை ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஒரு முறை பில் கேட்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க, உங்கள் கம்பெனியில் நிறைய இந்தியர்கள் இருக்காங்களே, திடீர்னு அவங்கெல்லாம் வேலையை விட்டு போகணும், உங்கள் கம்பெனியை நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு. அப்படி ஒரு நிலை வந்தால் நான் அந்த என்னோட கம்பெனியை இந்தியாவில் போய் தான் தொடங்குவேன். ஏன்னா இந்தியர்கள் கல்வியால் உயர்ந்தவர்கள், உழைப்பால் உயர்ந்தவர்கள், உண்மையால் உயர்ந்தவர்கள், உயர்ந்த எண்ணத்தால் நிறைந்தவர்கள்னு சொன்னாராம். இதுக்கு ஏன்னா இது வந்து பில்கேட்ஸே சொன்னது. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ஒரு உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. ஒரு புற்றில் எந்த பாம்பு உள்ளது அப்படின்னு நினைக்கிற வந்து ஒரு தீய எண்ணம் படைச்சவன் தான் அப்படி நினைப்பானா. ஒரு பூவில் எவ்வளவு தேன் இருக்கும்னு நினைக்கிறவன் தான் ஒரு நல்ல எண்ணம் படைச்சவனா இருக்க முடியுங்கிற சொல்றாங்க. எண்ணம் சொல் செயலால் எவருக்கும் எப்போதும் நன்மையே விளைக்க நாட்டமாயிரு. எண்ணம் சொல் செயலால் எவருக்கும் எப்போதும் நன்மையே விளைவிக்க நாட்டமாயிரு. இது வந்து வேதாத்திரி மகரிஷி மாக்கோல கதை. இதை படிக்கும்போது எனக்கு நினைவு வந்தது, காரைக்குடியில் வள்ளல் அழகப்பா செட்டியார் யூனிவர்சிட்டியெல்லாம் இருக்குது. அவர் பேரே வள்ளல் அழகப்பா செட்டியார்னு தான் போட்டிருப்பாங்க, டாக்டர். அவர் ஒரு தவணை நேருஜி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாராம் பிரதமராக இருக்கும்போது, ஒரு வேதியியல் மையம் அமைக்கணும், அதுக்கு யார் இடம் ஒரு முப்பது ஏக்கர் தர்றாங்களோ அவங்க ஊரில் அதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் அன் அதை கேள்விப்பட்ட அன்னைக்கே முப்பது ஏக்கர் நிலமும் முப்பது லட்சமும் கொண்டு கொடுத்து உடனே அந்த இதை வந்து காரைக்குடி வாங்கினாராம். அதை தான் சிக்கிரின்னு சொல்லி உலக புகழ் பெற்ற சிக்கிரிங்கிறது இப்போ காரைக்குடியில் இருக்குது. அதே வள்ளல் அழகப்பா செட்டியார் காலேஜில் வந்து ஹாஸ்டல் இல்லைன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க நைட்டில். ஓகே, இன்னைக்கு மட்டும் கிளாஸ் ரூமில் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே தான் வாழ்ந்த வீட்டை வந்து ஹாஸ்டல் ஆக்கிட்டு அவர் வாடகை வீட்டுக்கு போனதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி காரைக்குடியில் தான் ஏவிஎம் ஒரு சின்ன அறையில் தேட்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு இந்த உலகம் பூரா ஏவிஎம்னா தெரியாததே இல்லை. சினிமா உலகத்தை ஆட்டி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அந்த ஐயா மெய்யப்ப மெய்யப்ப செட்டியார்னு சொல்லுவாங்க, அவரோட உயர்ந்த எண்ணம்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி காரைக்குடியில் கண்ணதாசன் எட்டாவது தான் படித்தார், அதுவும் பாதியிலே நிறுத்திட்டார். அவரோட வகுப்பாசிரியர் சொன்னாராம், நீ எல்லாம் உருப்படவே மாட்டாங்க. ஆனால் அவர் தான் பல ஆயிரம் பாடல்கள் எழுதிட்டு அதே ஆசிரியர் போயிட்டு, ஐயா நான் உருப்பட்டேன், என்னை வந்து பாருங்க, நீங்கள் எப்படி என்னை உருப்படாமல் போயின்னு சொல்லி என்ன சண்டை போட்டாலும் அதெல்லாம் அவரோட எண்ணத்தால் உயர்ந்தது தான். வேதாத்திரி மகரிஷியோட ஒரு கவிதை, உள்ளத்தின் வேதனை. எண்ணங்கள் பல மோத எனதுள்ளம் இயம்புனா வேதனையால் துடிதுடிக்க. எண்ண எண்ணங்கள் பல மோத எனதுள்ளம் இயம்பண்ணா வேதனையால் துடிதுடிக்க, கண்ணீரும் சிந்திற்று இதுபோலான காட்சிகளை கண்ணுறும் தாய்மார்கள் உள்ளம். கண்ணீரும் சிந்திற்று இதுபோலான காட்சிகளை காணுறும் தாய்மார்கள் உள்ளம். பெண்மையினை அவமதிக்கும் கூட்டத்தாரின் பேய் செயலால் என்னாகும் என நினைத்து.
பெண்மையினை அவமதிக்கும் கூட்டத்தாரின் பேச்செயலின் என்னாகும் என நினைத்து பண்பறிந்த அறிஞர்களே ஒன்று சேர்வீர் பார் மீது ஒழுக்கத்தை பாதுகாக்க. பண்பறிந்த அறிஞர்களே ஒன்று சேர்வீர் பார் மீது ஒழுக்கத்தை பாதுகாக்க. ஓகே, மகரிஷியோட கவிதை படித்தார். அப்புறம் நம்ம ஒரு கவிதை எழுத வேணாமா, அதனால நானும் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். எல்லாம் எண்ணம்தான் கவிதை. எல்லாம் எண்ணம்தான். எண்ணம் என்ற நேர்கோட்டில் வளமாக வாழ வெள்ளம்போல் கூட்டம் வந்துள்ளார் இவ்வுலகில். எண்ணம் என்ற நேர்கோட்டில் வளமாக வாழ வெள்ளம்போல் கூட்டம் வந்துள்ளார் இவ்வுலகில். கள்ளம் நிறைந்த கயவர்கள் உள்ளதால் சொல்லனா துயர்களால் துவண்டுதாம் வாழ்கி வருந்துகிறோம். கள்ளம் நிறைந்த கயவர்கள் உள்ளதனால் சொல்லனா துயர்களால் துவண்டுதான் வருந்துகிறோம். தாய்ப்பால் நஞ்சு போல் பாவிக்கும் பாவிகளால் முதியோர் இல்லங்கள் பல முளைத்தது பாரெங்கும். தாய்ப்பால் நஞ்சன் போல் நஞ்சு போல் பாவிக்கும் மனித பாவிகளால் முதியோர் இல்லங்கள் பல முளைத்தது பாரெங்கும். பெண்பால் மோகம் கொண்டோர் முனைந்திட்ட செயல்களாலே பெண்பால் மோகம் கொண்டோர் முனைந்திட்ட செயல்களாலே போக்சோ சட்டம் கூட போதாது என தோணும். போக்சோ சட்டம் கூட போதாது என தோணும். ஐந்தை அடக்கி அளவோடு வாழ்ந்து வந்தால் பஞ்சங்கள் இருக்காது, பாவங்கள் சேராது. ஐந்தை அடக்கி அளவோடு வாழ்ந்து வந்தால் பஞ்சங்கள் இருக்காது, பாவங்கள் சேராது. நெஞ்சை பதைபதைக்கும் நெடுஞ்செய்தி வர வராது. நெஞ்சை பதைபதைக்கும் நெடுஞ்செய்தி பரவாது. அவரவர் வேலையிலே அவரவர் ஆட்டும்போது அவரவர் வேலைகளை அவரவர் ஆட்டும்போது துன்பம் நடக்காது, தூக்கம் கலையாது. துன்பம் நடக்காது, தூக்கம் கலையாது. போதிய பணம் இருந்தும் இந்த பொல்லாத செயல் செய்து போதிய பணம் இருந்தும் இந்த பொல்லாத செயல் செய்து மக்கள் வறுமையிலே சூழ்ந்தும் வீழ்ந்தும் வாழாமல் சாகிறார்கள். போதிய பணம் இருந்தும் இந்த பொல்லாத செயல் செய் செய்யும் செயலாலே மக்கள் வறுமையில் வாழ் வீழ்ந்தும் சூழ்ந்தும் வாழாமல் சாகிறார்கள். தீய எண்ணங்கள் கொண்டோர் திரியும் இவ்வுலகில் தீய எண்ணம் கொண்டோர் திரியும் இவ்வுலகில் பாவங்கள் ஏதும் அறியா பச்சிளம் குழந்தைகள் உணவின்றி உறக்கமின்றி உலாவுகிறார் வீதியிலே. தீய எண்ணம் கொண்டோர் திரியும் இவ்வுலகில் பாவங்கள் ஏதும் அறியா பச்சிளம் குழந்தைகள் ஊனின்றி உறக்கமின்றி உலகு உலவுகிறார் வீதியிலே. நல்ல மனம் போல நலமன் நல்லோர் மனம் போல நலமாக வாழ எண்ணும் எண்ணம் இயல்பாக இருக்க வேண்டும். நல்லோர் மனம் போல நலமாக வாழ எண்ணும் எண்ணம் இயல்பாக இருக்க வேண்டும். இயன்றதை கொடுத்து இன்பமாக வாழ வேண்டும். இயன்றதை கொடுத்து இன்பமாக வாழ வேண்டும். நன்றி. நான் அந்த ஸ்லைடு நான் சொன்னது ஒரு நானும் முதல் கிளாஸில் இருக்கிற எல்லாரும் ஸ்லைடு போட்டீங்க, என்ன மாதிரி கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் ஸ்லைடு போட்டு எல்லாரும் வந்து இது மாதிரி பேசணும்னு சொல்லி என்னோட நிறைவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நல்லதொரு சிந்தனை உரை வழங்கியிருந்தார். ஒரு வள்ளுவரோட குறளோட ஆரம்பிச்சிருந்தார். துப்பார்க்கு துப்பாய தூமலை என்ற குறளோட ஆரம்பிச்சு எண்ணத்தை பற்றி மகரிஷியினுடைய மா மாக்கோல கவிதைகள் நிறைய சொல்லியிருந்தார். குறள்களை நிறைய கோட் பண்ணியிருந்தார். சில கதை கதைகளையும் சொல்லியிருந்தார். ஸோ பில்கேட்ஸ் இந்தியர்களை பற்றி என்ன சொல்லியிருந்தாரு சொல்லியிருந்தார். அதே போல் கா காரைக்குடியில் அதை வளர அழ அழகப்ப செட்டியார் வந்து எப்படி ஆரம்பிச்சாருங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ அவரோட கவிதையை இறுதியாக வந்து அவரோட கவிதையோட நிறைவு செஞ்சிருந்தார் ஐயா அவர்கள். ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து கொடுத்துடலாம். எல்லாம் ஒரு நிமிடம் துரிய நிலைக்கு வந்துடலாம். வாழ்க வளமுடன். நமக்கு இன்று நல்லதொரு சிந்தனை உரை வழங்கிய துணை பேராசிரியர் திரு Mayanmuthu ஐயா அவர்களை வாழ்த்துவோம். திரு Mayanmuthu ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். திரு Mayanmuthu ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். திரு Mayanmuthu ஐயா.